வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரூபினி கொடுத்த கம்ப்ளைண்டை வாங்கி கொண்ட இன்ஸ்பெக்டர், ஓகேம்மா நீங்கள் போகலாம். பட் ஒன் திங், நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் இந்த ஆள் பெரிய இடத்துல வேலை பார்க்கிறவன். அவனுடைய முதலாளியின் பெயர் சொன்னால் அழுத குழந்தை கூட வாய் மூடும். அவரிடம் மோதுவது உங்களுக்கு நல்லதில்லை என்றார். அதற்காக இந்த மாதிரி அயோக்கியனை சும்மா விடுவதா? மேடம், அவன் இருக்கும் இடம் அப்படி. போலீஸ் கோர்ட்டெல்லாம் மற்றவங்களுக்கு தான். ஹரிஹரன் சாரே ஒரு நடமாடும் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட். ஊரில் இருக்கிற எல்லோரும் அவர்கிட்ட தான் பஞ்சாயத்துக்கு போவாங்க. அவருடைய ஆளையே தூக்கி உள்ளே போட வைத்திருக்கீங்க. இது எங்கே போய் முடிய போகுதோ? சார், எது வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது கொடுத்தது தான். அப்புறம் உங்கள் இஷ்டம். விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி மூன்று ஊர்களிலும் அவரை எதிர்த்து நிற்க எப்பேற்பட்ட தைரியசாலியாக இருந்தாலும் பயப்படுவாங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வேலை செய்ய வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எதுக்கு வம்பு? நானா வம்பை தேடி போகல சார். அவன்தான் நான் போகும் இடமெல்லாம் பின்னால் வந்து வம்பு பண்ணினான். நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான் மேடம். தூசு போல் இருக்கிறவன் பண்ணிய வம்பிற்காக மலையோடு மோத போறீங்களா? சார், நான் எதையும் பேச விரும்பலை. நான் இப்போ போகலாமா? மேடம், நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஹரிஹரன் சாருக்கு விழுப்புரத்தில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. கடலூரிலும் பாண்டிச்சேரியிலும் மீன் பதப்படுத்தி அனுப்பி வைக்கிற பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனிகள், பாண்டிச்சேரியில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இன்னும் நிறைய தொழில்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாவற்றையும் விட அவருக்கு முக்கியமான அடையாளம் ஒன்று இருக்கிறது. என்ன? அவர் மிகப்பெரிய தாதா மேடம். விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி ஆகிய மூன்று ஊர்களில் உள்ள ரவுடிகள் எல்லோரும் இவர் வார்த்தைக்கு கட்டுப்படுவாங்க. ஜமுனா பயந்து போனாள். ரூபினியின் கைப்பிடித்து நிறுத்தினாள். ரூபி, கொஞ்சம் யோசி. நான் ஹரிஹரன் சாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்க காலேஜ் ஓனர் கூட அவர் முன்னால் கை கட்டி தான் நிற்பாராம். அவரை எதிர்த்து தொழில் பண்ண முடியாதாம். தொழிலதிபர்களுக்கே அப்படி கதி இருக்கும்போது நாமெல்லாம் அவர் முன் எம்மாத்திரம். வேண்டாம் ரூபி, இதை இப்படியே விட்டுவிடு. முடியாது ஜமுனா. ரூபி, உன் புடிவாதம் எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. வெளியே வர யோசிப்பவள் நீ. இப்போது கூட எதற்கு வம்பு, நாம் திரும்பி போய்விடலாம் என்று தான் நீ சொன்னாய். இப்போது மட்டும் ஒதுங்கி போக ஏன் யோசிக்கிறாய்? ஜமுனா, எனக்கு அதிகம் வெளியே சுற்ற பிடிக்காது, அதனால் வரமாட்டேன். அவன் வம்பு பண்ணுகிறான், ஒதுங்கி போகலாம் என்று நான் சொன்னேன். நீங்கள் யாரும் கேட்கவில்லை. அவன் வம்பு பண்ணியதோடு இல்லாமல் என்னை கையை பிடித்தும் இழுத்து விட்டான். இதை நான் சும்மா விடப்போவதில்லை. வருமுன் காக்க வேண்டும் என்பது என் கொள்கை. வந்துவிட்டால் எதிர்த்து நிற்பது என் குணம். ரூபினி விடுவிடுவென்று வெளியே வந்து காரில் ஏறிக்கொண்டாள். பின்னாலேயே ஓட்டமும் நடையுமாய் அவளை தொடர்ந்து வந்த கோமலா, வாசவி, ஜமுனா மூவரும் அழுத்து கொண்டே காரில் ஏறினார்கள். கார் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்து சாலையில் சென்றது. வரும்போது அவர்களிடையே குடிகொண்டிருந்த குதூகலம் இப்போது காணாமல் போயிருந்தது.
பேசாமல் நாம் அப்போதே ஹாஸ்டல் திரும்பி இருக்கலாம், வாசவி முணுமுணுத்தாள். கிளம்பும் போது அந்த மறதி மணிமேகலை எதிரே வந்துச்சு, எதுவுமே விளங்கல, ஜமுனா எரிச்சலுடன் கூறினாள். அவனும் அவன் முகரையும் ச்சே, ரூபினி சொல்லும் போதே கேட்டிருக்கணும். கோமலா தலையில் அடித்து கொண்டாள். ஆமாம், இவள் சொல்வதை நம்ம கேட்கணும், நம்ம சொல்ற எதையும் இவ கேட்க மாட்டா. வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல உரலில் தலையை குடிக்கிறாள். நான் தான் இவளை வற்புறுத்தி அவுட்டிங் போகலான்னு கூட்டிட்டு வந்தேன். இப்போ இவளுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டோமேனு எனக்கு குற்ற உணர்வா இருக்கு கோமலா. ஜமுனா கண் கலங்கினாள். ஜமுனா, இன்றைக்கு உன் பர்த்டே, நீ சந்தோஷமா இருக்க வேண்டும். இது ஏன் பிரச்சனை, இதற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, புரிந்ததா? இனிமேல் யாரும் இதை பத்தி பேசக்கூடாது, ரூபினி கண்டிப்புடன் கூறினாள். தோழிகள் மௌனமாகிவிட காரோட்டி கொண்டிருந்த டிரைவர் ரூபினியை திரும்பி பார்த்து பேசினான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையே தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டீங்க மேடம். நான் மூன்றாம் மனிதன், நான் தலையிடக்கூடாது தான், ஆனால் மனசு கேட்கல. நான் இங்கேயே பிறந்து வளர்ந்தவன். ஹரிஹரனை ஒருவர் எதிர்த்து விட்டால் அந்த ஆளை இருக்குமிடம் தெரியாமல் அழித்து விடுவாராம் ஹரிஹரன். இதை நான் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறேன். தவறு செய்பவர்களை எல்லாம் தண்டிப்பது என்பது நடைமுறைக்கு ஒத்து வராதுமா. நேரா மோதுறவங்களிடம் மோதலாம், நிழலோடு மோத முடியுமா? ஹரிஹரன் நிழல் உலகின் தாதா. அவர் கண்ணசைத்தால் இந்த மூன்று ஊரும் கொந்தளிக்கும். அவர் கை காட்டும் ஆட்கள் தான் பெரிய போஸ்டிங்கில் உட்காருவாங்க. அவர் தண்ணியில்லா காட்டிற்கு மாற்ற வேண்டும் என்று நினைத்து விட்டால் எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் தூக்கி அடிக்கப்பட்டு விடுவார்கள். அவர் கிங் மேக்கர். இவ்வளவு ஏன், இந்த மூன்று ஊர்களுக்குமே அவர்தான் முடிசூடா ராஜா. அதனால் ரிஸ்க் எடுக்காதீங்க madam. Thanks for your advice. நான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்காக மட்டுமில்லை, இனிமேல் இது போன்ற செயல்களில் அவன் ஈடுபடக்கூடாது என்பதற்காகவும் தான். இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதை நம்ம விட்டுவிடலாமே, இதை மறந்துட்டு வேறு பேச்சை பேசலாமே. ரூபினி பட்டு கத்தரித்து விடவும் அவர்கள் அனைவரும் அமைதியாகிவிட்டனர். ஹாஸ்டல் வாசலில் இறங்கியவுடன் ஜமுனா பணம் கொடுக்க தாமதிக்க ரூபினி வாசவியையும் கோமலாவையும் பின்தொடர்ந்தாள். ஜமுனா கொடுத்த பணத்தை வாங்கி கொண்ட டிரைவர், எதற்கும் உங்க ஃப்ரெண்டை பத்திரமா பார்த்துக்கோங்க மேடம் என்றான். பதில் கூறாமல் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு சென்றாள் ஜமுனா. அவள் மனம் சஞ்சலத்தில் ஆழ்ந்திருந்தது. எதிரே வந்த வார்டன் மணிமேகலை, ஜமுனா, நாளைக்கு உன் பர்த்டே இல்ல, பார்த்தாயா எப்படி நினைவு வைத்திருக்கிறேன் பார் என்றாள். மற்ற நேரமாக இருந்தால் நின்று வம்படித்திருப்பாள். இன்றைய மனநிலையில் எதுவும் பேச தெம்பில்லாதவளாய் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு மாடியறைக்கு சென்றாள் ஜமுனா. ரூபினி அமைதியாய் துவைத்த துணிகளை மடித்து கொண்டிருந்தாள். ஜமுனா அவள் எதிரே அமர்ந்து கலக்கமாய் அவள் முகம் பார்த்தாள். காலையிலிருந்து நிறைய சுற்றி இருக்க அலுப்பா இருக்கும், படுத்து தூங்கு என்றாள் ரூபினி. ரூபினி, நான் சொல்வதை கேளு. தூங்குன்னு சொல்கிறேன்ல ஜமுனா.
மறுநாள் ஆபீஸ்க்கு நுழையும் போதே வாசலில் எதிர்பட்ட ஜவஹர், ஹாய் ரூபினி, எங்கே உங்க ஃப்ரெண்ட் என்றான். இப்போதுதானே ஆபீஸிற்குள் நுழைகிறேன், எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தானே தெரியும் அவள் எங்கே இருக்கிறாள் என்று. எல்லாம் சீட்டில் வந்து உட்கார்ந்தாகிவிட்டது, உங்களிடம் பேச்சை ஆரம்பிக்கத்தான் அப்படி கேட்டேன் என்றான் ஜவஹர். ஐசி, என்னிடம் என்ன பேச வேண்டியிருக்கிறது என்றாள் ரூபினி. நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா? எதை பற்றி? என்னை பற்றிங்க. ஜவஹர் நல்லவன் வல்லவன் நாளும் தெரிந்தவன்னு சும்மா என் பெருமைகளை எடுத்து விடக்கூடாதா? ரூபினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஏங்க சிரிக்கிறீங்க? என் நிலைமையை பார்த்தால் உங்களுக்கு சிரிக்க தோன்றுகிறதா? ஹெல்ப் பண்ண தோன்றவில்லையா என்றான் ஜவஹர். ஜவஹர் சார், காதல் தானாய் வர வேண்டும், அதற்கு சிபாரிசு இருக்கக்கூடாது. உங்களுக்கு உங்க காதல் மேல் நம்பிக்கை இல்லையா? எனக்கு என் காதல் மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கிறது, அவள் மேல் தான் நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? ஆபீஸ்ல எல்லோர் கூடவும் சிரித்து பேசுகிறாள், என்னை கண்டால் மட்டும் முர்ருன்னு ஆகிவிடுகிறாள் என்றான். நீங்கள் மட்டும் தானே அவளிடம் காதல் சொல்லியிருக்கீங்க, அதனால் உங்களிடம் பேச சங்கடப்பட்டிருப்பாள். வேறு யாரும் அவளிடம் காதல் சொல்லி விடுவார்களோன்னு எனக்கு பயமா இருக்கிறது என்றான் ஜவஹர். செச்ச, ஆண் பிள்ளை பயப்படலாமா? தைரியமா இருங்கள். மீண்டும் ரூபினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. வாசல் பக்கம் வந்த சபாபதி ரூபினி ஜவஹரிடம் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே ஒரு ஃபைலை எடுத்துக்கொண்டு சென்றான். பிரீத்தி கம்ப்யூட்டர் திரையை உயிர்ப்பித்து கீபோர்டை தட்டி கொண்டிருக்க அவள் அருகே சென்ற சபாபதி, இந்தாங்க மேடம் நீங்க கேட்ட ஃபைல் என்று ஃபைலை அவளிடம் கொடுத்தான். பரவாயில்லையே, இவ்வளவு சீக்கிரத்தில் எடுத்து வந்து விட்டாயே, பாராட்டியவாறு வாங்கி கொண்டாள் ஃபைலை பிரீத்தி. ஏன் மேடம், ஜவஹர் சார் கிட்ட பேசினால் உங்களுக்கு தலைவலி வருது, ரூபினி மேடத்திற்கு மட்டும் சிரிப்பு வருது எப்படி? சபாபதி சந்தேகமாய் கேட்டான். நீ எப்போது அவள் ஜவஹரிடம் சிரிப்பதை பார்த்தாய்? இதோ இப்போதுதான் பார்த்தேன், வாசலில் நின்று பேசி சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்றான் சபாபதி. பிரீத்தி நகம் கடிக்க ஆரம்பித்தாள். ரூபினி அவள் அருகே வந்து என்ன யோசனை என்று கேட்டது கூட அவள் காதில் விழுகவில்லை. என்னவாம் சபாபதி, இவள் இவ்வளவு சீரியஸாக எதையோ யோசிக்கிறாள்? மேடம் இன்னைக்கு கிரீம் கலரில் சுடிதார் போட்டிருக்காங்க, அதற்கு ஜவஹர் சார் என்ன சுச்சுவேஷன் சாங் பாட போறாருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்களோ என்னவோ என்றான். சபாபதி கூறியதை கேட்டதும் ரூபினிக்கு வழக்கம் போல் சிரிப்பு வந்துவிட்டது. வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். அவளது சிரிப்பு சத்தத்தில் தன்னிலைக்கு திரும்பிய பிரீத்தி அவளை முறைத்தாள். என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு? ஜவஹர் சாரை பற்றி சபாபதி பேசியதும் சிரிப்பு வந்துவிட்டது. அந்த ஆள் பேரை கேட்டாலே உனக்கு சிரிப்பு வருகிறதா? இல்லையா பின்ன, அவரை பற்றி நினைத்தாலே சிரிப்பு வந்துவிடும், கவலை மறந்துவிடும் என்றாள் ரூபினி. இயல்பாய் பேசியபடி ரூபினி தன் டேபிளில் இருந்த கம்ப்யூட்டரை உயிர்ப்பித்தாள். பிரீத்தி உம் என்று வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று அவர்களின் அருகே நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் என்ற பாடல் கேட்டது. நிமிர்ந்து பார்க்காமலே அது ஜவஹர்தான் என்று அவர்கள் இருவருக்கும் தெரிந்துவிட்டது. பிரீத்தி என்றும் போல் இன்றும் முகம் திருப்பிக் கொள்ள ரூபினி மட்டும் புன்னகைத்தாள்.
ஏன் சார் பாட்டு பாடி என் ஃப்ரெண்டை பயமுறுத்துறீங்க? பயமுறுத்த நான் என்ன ஹரிஹரனா? நான் சாதாரண ஆள் மேடம் என்றான் ஜவஹர். ரூபினியின் சிரிப்பு மறைந்து முகம் மாறியது. ஏன் அந்த ஹரிஹரனை பார்த்து எல்லோரும் பயப்படுகிறார்கள்? அவள் மனதில் எழுந்த கேள்வியை வாய்விட்டு கேட்டாள். நல்லா கேட்டீங்க ஒரு கேள்வி. அவரை பார்த்து பயப்படாமல் யாரை பார்த்து பயப்படுவது? எல்லோரும் பயப்படும் அந்த ஹரிஹரன் ரூபினியை தேடி வந்தான். ஊரே பார்த்து பயப்படும் அந்த மனிதனை பயமில்லாமல் எதிர்கொண்டாள் ரூபினி. புள்ளிமான் தன்னை தேடி வந்த புலியை பயமின்றி எதிர்கொண்டது. புலி தன் இரையை விடுமா, இல்லை தொடுமா? நன்றி. மீண்டும் நாளை இந்த நேரம் கதை தொடரும்.